ம் கேட்குறேன்.
அது தலையை கூட தான் எடுத்துருவாங்க. வயிறு இப்படி அரிஞ்சாதான் வயிற்று சுத்தமாக கழுவ முடியும். அரைஞ்சிடுச்சு, ஃபுல்லாக அரிஞ்சிட்டேன். இது இந்த வயிறை அப்படி க்ளீன் பண்ணி கழுவுறதுக்கு நல்லாயிருக்கும் சுத்தமாக. இது வந்து வெள்ளையாக இருக்கும். அதனால புளி ஊற வச்சுக்கிட்டு நல்லா தக்காளி அரிஞ்சு வெங்காயம் அரிஞ்சு போட்டு பேசி வேற மனம் கொண்டு தான் கழுவுறது அதிகமாக. இன்னொரு தடவை கொஞ்சம் சோப் போடணும்.
ஹலோ ஹலோ,
கீழே போட்டுறத விட சரி மேலே போட்டுருங்க. மண்ணை எடுத்து அந்த பாத்திரண்டியே அதில் தான் போடுறேன். தண்ணி நிறைய கழுவி தான் இருக்குதம்மா. எல்லா மீனுமே தேய்ச்சி செஞ்சாதான் போட்டு தானே வராது.
கிளியராக தெரிஞ்சால் இன்னும் நல்லா இருக்கும். ஆ,
இந்த மாதிரி ரெண்டு தடவை உப்பு போட்டு உரம் வைக்கணும். இந்த உப்பு தண்ணியில் தான் மீன் அப்படியே அது வரும். உப்பு அதிகமாக இருந்தால் அந்த தண்ணியில் தான் வந்து வயிறை கை போட்டு சுத்தமாக கழுவி எடுத்துக்கணும். கவுச்சி வந்து இங்கே தான் அடிக்கும் அதிகமாக மீனுக்கு. அதனால தான் இந்த வயிறை வந்து வயிற்று மட்டும்தான் சுத்தமாக அதிகமாக கவுச்சி வந்து இங்கே தான். அது சொல்லுவாங்க, வயிற்றுக்குள்ளே தான் மீன் க்ளீன் அதிகமாக பண்ணணும். அந்த வயிற்றுங்களை தான் கவுச்சி.
தலையாண்ட எடு.
ஆ.